வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்பது திமுகவின் பகல் கனவு என்று AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy தெரிவித்துள்ளார். AIADMK செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy, அதிமுகவை பார்த்து ஆளுங்கட்சிக்கு பயம் வந்து விட்டதாகவும் அதனால்தான் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடத்தும் நாட்கள் கூட குறைந்து விட்டதாகவும் தெரிவித்தார். இதுதான் அதிமுகவின் எழுச்சி என்று குறிப்பிட்ட EdapadiPalaniswamy, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் AIADMK தலைமையில் அமைக்கப்படும் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியில் அமரும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த மக்களவை தேர்தலுக்கு பின்னர் கூட்டணி சரியாக அமையவில்லை என்பன உள்ளிட்ட ஏராளமான விமர்சனங்கள் AIADMK மீது எழுந்ததை சுட்டிக்காட்டினார். கூட்டணி வரும் போகும் எனவும், ஆனால் அதிமுகவின் கொள்கை நிலையானது எனவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் தனித்து நின்று ஆட்சி அமைத்த ஒரே கட்சி AIADMK தான் எனவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெறும் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக ஆட்சியில் அமர்ந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தலின் போது ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை திமுக ஏமாற்றியதாக அவர் குற்றம் சாட்டினார். தாம் சட்டப்பேரவையில் முழுமையாக வெளியிட்டு இருந்தால் திமுக அரசே இருந்திருக்காது எனவும், இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்பது திமுகவின் பகல் கனவு எனவும் பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy தெரிவித்தார். முன்னதாக பொதுக்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதல்வராக்குவோம் என்பன உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.